பாடசாலை மாணவனால் விபத்து, பெண்ணின் கால் துண்டிக்கப்பட்டு புதரில் வீசி சென்ற கொடூரம். பதினேழு வருடங்களாக தந்தைக்காக காத்திருக்கும் ஒரு மகளின் கண்ணீர் குரல், இரக்கம் காட்டுவாரா ஜனாதிபதி அனுர? பதினைந்து வயது சிறுமியை கர்ப்பமாக்கிய காதலன் தலைமறைவு. விமான பணிப்பெண்ணுக்கு ஆறு லட்சம் வழங்கிய நாமல் சபையில் அம்பலமான தகவல். கனடாவிலிருந்து இலங்கை வந்தவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அதிரடியாக கைது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் மீண்டும் நாடாளுமன்றில் குழப்பம். கொழும்பில் பரஸ்பர துப்பாக்கிச் சூட்டு மோதல், போலீசாரினால் சுட்டுக் கொல்லப்பட்ட நபர். நாடாளுமன்றத்தில் முஜிபுர் ரஹ்மான் ஈஸ்டர் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் கேள்வி கேட்கும் போது சபாநாயகர் அவரின் ஒலிவாங்கியை நிறுத்தியதால் சில நிமிடங்கள் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீயின் கேள்வி நேரத்தில் அவர் சபாநாயகருக்கு நிலையியல் கட்டளை சட்டம் தொடர்பில் விளக்கம் அளித்து ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை தொடர்பில் பிரதமரிடம் கேட்ட கேள்விக்கு பிரதமர் அளித்த பதிலின் போது குழப்பம் ஏற்பட்டுள்ளது. எப்போதும் நாங்கள் கேள்வி கேட்கும் போதே நேரம் வீணடிக்கப்படுவதாக சபாநாயகரின் கூற்று பிழையானது என்று முஜிபுர் ரஹ்மான் கூச்சலிட்டுள்ளார். மேலும் அச்சந்தர்ப்பத்தில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க எதிர்க்கட்சியின் கூச்சலுக்கும் சண்டித்தனத்துக்கும் பயப்பட வேண்டாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நாற்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பயணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டிற்கு நுழைய முயன்ற போது விமான நிலைய சுங்க போதைப் பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவால் இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கனடாவின் ஒன்டாரியோவைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. அவர் கனடாவிலிருந்து கட்டா டோகாவிற்கு போதைப் பொருள் கொண்டு வந்துள்ளார். அங்கிருந்து அவர் கட்டா ஏர்வேஸ் விமானமான கியூ ஆர் அறுநூற்றி அறுபத்தி இரண்டு மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளார். அவர் பன்னிரண்டு கிலோகிராம் நூற்றி தொண்ணூற்றி ஆறு கிராம் கிசிஸ் மற்றும் ஐந்து கிலோகிராம் இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு கிராம் கோகைனை இலங்கைக்கு கொண்டு வந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரும் அவர் கொண்டு வந்த போதைப் பொருளும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள சுங்க போதைப் பொருள் தடுப்பு பணியகத்தின் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச விமான பணிப்பெண் ஒருவரை அலரி மாளிகையின் ஒரு அறைக்கு அழைத்து ஆறு லட்சம் சம்பளம் வழங்கினார் என்று பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், மக்களின் பணத்தை இவர்கள் இவ்வாறே மோசடி செய்தனர், இப்போது வெட்கமில்லாமல் பேசுகின்றார்கள்.
அன்று இவர்களின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பொய்க் குற்றச்சாட்டுகளை சுமத்தி என்னை அரசியல் பழிவாங்கலில் தொழிலை இல்லாமல் செய்தார். ஆனால் வடமத்திய மாகாண ஆளுநர் கருணாரத்ன திவில்கனே என்னை அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் இருந்து விடுவித்தார். நாடாளுமன்றத்தில் சட்டமாக்கப்பட்ட தொழிற்சங்க சட்டத்தின்படி நான் பதவியில் இருந்து விடுவிக்கப்பட்டே தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டேன். உங்களைப் போல் தண்டச்சம்பளம் வாங்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். பதினைந்து வயதான சிறுமியை கர்ப்பமாக்கிய சந்தேக நபரை கைது செய்ய சியம்பலாண்டுவ போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சியம்பலாந்துவ காவல் பிரிவிற்குட்பட்ட ருகுணுதனவ பகுதியைச் சேர்ந்த சிறுமியே பாதிக்கப்பட்டுள்ளார். சிறுமியின் தாய் சிறுவயதிலிருந்தே அவர்களை விட்டுச் சென்ற நிலையில் மூத்த சகோதரி திருமணமாகி தனித்தனியாக வசித்து வருகிறார். இரண்டு இளைய சகோதரர்களும் துறவிகளாக மாறிவிட்டனர். கூலி வேலை செய்யும் தனது தந்தையின் வீட்டில் சிறுமி வசிக்கிறார். சில மாதங்களாக பாடசாலைக்கு சிறுமி செல்லவில்லை. இந்த நிலையில் அவள் அக்கம் பக்கத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞருடன் காதலுறவில் இருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சிறுமியை போலீசார் விசாரித்ததில் அவளுடைய காதலன் பல சந்தர்ப்பங்களில் அவளை பாலியல் வன்கொடுமை செய்ததாக தெரிய வந்துள்ளது. சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக மொனராகலை மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் காதலனான சந்தேக நபரை கைது செய்ய சியம்பலாண்டுவ போலீசார் விசாரணைகளை நடாத்தி வருகின்றனர். தனது தந்தையின் வருகைக்காக பதினேழு வருடங்களாக காத்துக் கொண்டிருக்கும் ஒரு மகளின் கண்ணீர் குரல் ஜனாதிபதி அனுரகுமார அரசாங்கத்தின் காதுகளுள் விழாதாயின. தனது பிஞ்சு காலங்களில் தந்தை சிறையில் இருந்த தாயை காலன் கொண்டு சென்ற நிலைமையில் மகளின் கண்ணீர் குரல் கேட்பவர் நெஞ்சங்களை உருக வைத்துள்ளது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கிளிநொச்சி மாவட்டத்தில் கைது செய்யப்பட்டு இரண்டு பிள்ளைகளின் தந்தையான சச்சிதானந்தம் ஆனந்த சுதாகர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒன்பது நீண்ட வருடங்கள் கழித்து அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு கடந்த பதினேழு வருடங்களாக கொழும்பு மெகசின் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆனந்த சுதாகரின் முப்பத்தி ஆறு வயதான மனைவி யோகராணி உயிரிழந்துள்ளார். தனது மனைவியின் இறுதிச் சடங்கிற்காக ஆனந்த சுதாகர் சிறைச்சாலையிலிருந்து அழைத்து வரப்பட்ட போது நடந்த ஒரு சம்பவம் பார்த்தவர்களின் மனதை உலுக்கியுள்ளது. தனது தந்தையுடன் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்ற ஏக்கத்துடன் அவரது மகள் சங்கீதா சிறைச்சாலை பேருந்திலேயே ஏறிச் செல்ல முயற்சி செய்த காட்சி அங்கிருந்த அனைவரையும் கண்ணீரில் ஆழ்த்தியுள்ளது. தாயில்லாத நிலையில் தந்தையின் அரவணைப்பிற்காக ஏங்கி தவிக்கும் சங்கீதா இந்த அரசாங்கமாவது தனது தந்தையை விடுதலை செய்ய வேண்டும் என்று உருக்கமான கோரிக்கையை விடுத்துள்ளார்.
இலங்கையின் காலி கிரிடும்கொடு கனிஷ்ட கல்லூரிக்கு அருகில் நடந்த ஒரு கோரமான விபத்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பதினைந்து வயது பாடசாலை மாணவன் ஒருவன் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிளால் மோதப்பட்டு நாற்பது வயதுடைய பெண் ஒருவர் காலை இழந்த சம்பவம் வெளியாகியுள்ளது. இந்த விபத்தில் பெண்ணின் ஒரு கால் துண்டிக்கப்பட்ட நிலையில் மாணவர் பெண்ணின் காலை புதரில் வீசி சென்ற சம்பவம் பதபதைக்க வைத்துள்ளது. சம்பவம் தொடர்ந்து மேலும் தெரிய வருகையில், சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்ட பெண் தனது குழந்தைகளை பாடசாலைக்கு அழைத்துச் செல்வதற்காக பாடசாலைக்கு அருகில் வீதியோரத்தில் காத்திருந்துள்ளார். அப்போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் குறித்த பெண் மீது மோதியுள்ளது. இதன்போது பெண்ணின் முழங்காலுக்கு கீழிருந்து ஒரு கால் துண்டாக்கி உடல் பகுதியிலிருந்து முழுமையாக துண்டிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை நேரில் கண்ட சாட்சிகள் மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்தவர் அப்பகுதியைச் சேர்ந்த ஒரு மாணவன் என்பதை அடையாளம் கண்டுள்ளனர். இதனை அடுத்து உடனடியாக அந்த மாணவனின் வீட்டிற்கு சென்று தகவலை தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து சம்பவத்தின் மிகவும் திகிலூட்டும் அச்சம் என்னவென்றால், விபத்தின் போது துண்டிக்கப்பட்ட பெண்ணின் கால் மோட்டார் சைக்கிளில் சிக்கிக் கொண்டுள்ளது. விபத்தை ஏற்படுத்திவிட்டு சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடிய அந்த சிறுவன் பின்னர் துண்டிக்கப்பட்ட காலை அருகிலிருந்த ஒரு புதரில் வீசிவிட்டு சென்றுள்ளான். மாணவன் அளித்த தகவலின் அடிப்படையில் அப்பகுதி மக்களாலேயே பெண்ணின் துண்டிக்கப்பட்ட கால் பின்னர் மீட்கப்பட்டுள்ளது. விபத்தில் காலை இழந்த பெண் தற்போது காலிய தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். அவரது உயிருக்கு ஆபத்து இல்லை என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் விபத்தை ஏற்படுத்திய பதினைந்து வயது சிறுவன் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டுள்ளான். இந்த சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு தெஹிவளை ரயில் நிலையத்திற்கு அருகில் கடந்த பதினெட்டாம் திகதி காலை நபரொருவரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடாத்திய நபர் இன்று காலை சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். சிறப்பு அதிரடிப்படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் அவர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் கெந்தல்லாவிட்டு பகலகம ககதுடுவ பகுதியில் உள்ள ஒரு கைவிடப்பட்ட வீட்டை போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் குழு ஆய்வு செய்துள்ளனர். அங்கு மறைந்திருந்த சந்தேக நபர் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடாத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளும் துப்பாக்கிச் சூடு நடாத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சந்தேக நபர் உயிரிழந்துள்ளார்.